Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சண்முகம் வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து கிரிக்கெட் பேட்டு, பாலு, ஸ்டெம்ப்பு இது எல்லாத்தையும் வாங்கி வந்து வந்திருக்காங்க போல இருக்கு. பசங்களாம் இங்கே வாங்க, இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் வந்து சாதாரண தென்னை மட்டையிலேயே வந்து கிரிக்கெட் விளையாடுவீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி க்ளவுஸ்லேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பசங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எனக்கு மட்டும் கொடுக்குற உரிமை இருந்துச்சுன்னா என்னோடது கண்டிப்பாக பரணிக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் அந்த அளவெல்லாம் கேட்க வேணாம், நீ உங்கள் அப்பா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் பேசி பரணிக்கு வந்து ஆதரவு வந்து கொடுக்க சொல்லுங்க சரியா? கண்டிப்பாக அண்ணே உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா பார்த்துக்க சண்முகண்ணன் என்னெல்லாம் அவன் கையில் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா? பேடு, க்ளவுஸு, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு என்னென்ன ஜாமான் தேவையோ அது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. பரணிக்கு தான் உங்கள் ஆதரவு வந்து தரணும். சரிடா வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் விளையாட போடா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வர முடியாது போப்பா, பெற்றவங்களை எப்போதும் மரியாதையோடு தான் நடத்தணும் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது, சரி சண்முகனே அப்படின்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. பரணி வந்து வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டு வாசல்ல, ஏய் வந்துட்டு போக வேண்டியதானே, ஆல்ரெடி அங்கே வீட்டில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. ஏய் உன் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு உனக்கு என்ன வந்து சங்கடம்? என் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு சங்கடம்லாம் இல்லை, ஆனால் மூணு பேர் இருக்காங்களே, மூணு முக்கோணம் மாதிரி என்னை வந்து கார்னர் பண்ணுவாங்க, நான் பதிலடியாக பேசுவேன், அதுக்கப்புறம் ஏதாவது சண்டை சச்சரன்னு வரும், இதெல்லாம் தேவையான்னு சொல்லி பரணி வந்து பேசுகிறாங்க. அட வாடி பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் நீ தான் ஜெயிக்க போகிற, இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட வந்து பேசிட்டு வந்துட்டோம், நமக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சண்முகமும் அவன் பங்குக்கு என்னென்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கான், நீ எதுக்கும் கவலைப்படாமல் வானோன்னா வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. எப்படி நான் பரணியை ஜெயிக்க போகிறேன்னு தெரியவே இல்லையே, பரணிக்கிட்ட நான் தோற்று போய் நிற்கிறேன், நானே வந்து பரணிக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, பரணி எதுக்குடி வீட்டுக்குள்ளெல்லாம் வர, இவளை யாரை கேட்டு வீட்டுக்குள்ளே வந்து விட்ட? முதல்ல மிஸ்டர் சவுந்தரபாண்டி நான் உங்களுக்கு மரியாதை தரேன், அப்பாவுக்கு மரியாதை தரணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். நீங்கள் எனக்கு வாடகை வந்து தர மாட்டேங்கிறீங்க மாதம் மாதம், பார்த்துக்கங்க. என் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நான் என் பெர்மிஷன் வந்து கேட்கணும், இந்த வீட்டோட டாக்குமெண்ட் என் பேரில் தான் இருக்குது, முதல்ல அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி இந்த கேட்டோன்னே, என்னடி பஞ்சாயத்து தலைவி மாதிரி ஓவராக தான் திமிரா பேசிகிட்டு இருக்க, இது குடும்ப பஞ்சாயத்து பண்ணுற இடம் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரி அடுத்த மாதத்துலேருந்து நான் ஒரு வாடகை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுங்கிற மாதிரி பரணி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் எனக்காக நீங்கள் ஆதரவு வந்து கேட்டீங்களே அதுதான் அல்டிமேட் உச்சம்ப்பா, சரிப்பா எப்படி இருந்தாலும் வந்து நீ தோக்க தான் போகிற, இதை மாட்டுக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கடந்து போகிறாங்க. சரிம்மா நான் வந்துட்டேன், அது மட்டும் இல்லாமல் மூணு பேர்ட்டையும் வந்து பேசியாச்சு, நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் பரணி மாட்டுக்கும் சண்முகம் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க ஆட்டோவில். ஒரு பக்கம் சிவபாலன் இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்னப்பா நடக்குது இங்கே, நீ வந்து பரணிக்கு ஆதரவாக கேட்டியா? ஆமாண்டா, அவங்க அம்மா வந்து என்னை பேச வச்சு ஏமாத்திட்டா, எனக்காக தான் கேட்குறேன் எனக்காக தான் கேட்குறேன்னு சொன்னோன்னே என் பொண்டாட்டி யாருக்கு ஆதரவு கேட்குறாளோ தயவு செஞ்சு கொடுத்துருங்கிற மாதிரி நானும் சொல்லி வச்சுட்டேன்டா ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட. ஆனால் பாக்கியை வந்து எனக்காக கேட்கவே இல்லை, பரணிக்காக தான் ஆதரவு வந்து கேட்டிருக்கா. மொட்டையாக நானும் கேட்டதுனால பெத்த அப்பனே சொல்லிட்டாங்க, நிச்சயம் வந்து பரணிக்கு தான் ஆதரவு தருவோங்கிற மாதிரி தான் அப்புறமேட்டு வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஃபோனை வந்து கட் பண்ணிட்டா ஏன் பொண்டாட்டி. பாத்தியா எப்படியெல்லாம் நடக்குது, அப்பா என்னப்பா இப்படி ஒரு முட்டாளாயிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது என்னோட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் உன்னே ஒன்று சொல்கிறேன் சவுந்தரபாண்டிங்கிற மாதிரி அந்த இடத்துல சுபாலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் நாமினேஷன் வந்து வேணான்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே அப்படியே இருக்கும். என்ன பயந்து போயிட்டாங்க சவுந்தரபாண்டின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. தேவையெல்லாம் பரணிக்கு முன்னாடி எதிராக நின்று தோற்று போய் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்செல்லாம் நிற்கணும்னு தேவையா, நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது டேய் உன்னை அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு தூணுக்கு பின்னாடி சிவபாலன் வந்து நிற்கிறாங்க. அப்பா தோக்க என்னோட மனமாற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு டம்ளரை தூக்கி தூணில் வந்து அடிக்கிறாங்க. சிவபாலன் வந்து கொடுக்கணும்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து எதுக்குப்பா சின்ன பையன்கிட்டலாம் வம்பிழுக்கிற, நம்ம எப்படி ஜெயிக்கிறோன்னு மட்டும் பொறுத்து வந்து பாரு. ஆமாண்டா எல்லாமே வந்து தலைகீழாக மாறி போயிட்டு இருக்கு, என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம்னு சுத்தமாக வந்து தெரியலைங்கிற மாதிரி தான் பட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பரணி வந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு லிஸ்ட்டு எல்லாம் எடுக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு பேர் வந்து டிக் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி எல்லாரும் வந்து எனக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க, என்னென்ன சிறப்பாக செய்யணுமோ எல்லாமே எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு வந்தாச்சுங்கிற மாதிரி அருமையாக மாசம் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எதுவுமே செய்ய முடியாமல் போதேங்கிற மாதிரி தடுமாற்றத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரெண்டு பேர்கிட்ட மட்டும் மாமா கேட்கவே இல்லை ஆதரவு. மொத்தம் இருபத்தி நாலு பேர்ல அந்த ரெண்டு பேர் யாரு? ஒன்று உங்கள் தங்கச்சியோட புருஷன் எங்கள் அப்பா சவுந்தரபாண்டி, அவங்ககிட்ட கேட்கறது கேட்காமையே இருக்கலாம். இன்னொன்று வேற யாரு, நம்ம வீட்லயே தான் ஒரு கமிட்டி மெம்பர் இருக்காங்களே சண்முகம், அவன்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவன் எப்படி இருந்தாலும் எனக்கு தான் போடுவான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் முடியாதுப்பா, நான்லாம் யாருக்கும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன், என்கிட்ட அமைதியா அம்புலா ரெக்வஸ்டா கேட்டால் மட்டும்தான் நான் பரணிக்கு சாதகமாக வந்து போடலாமா வேணாமான்னு முடிவெடுப்பேன். டேய் ஆல்ரெடி என் கையில் இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்கடா, அவங்க போடாதாடா நீ போட போற, எனக்கு உன்னோட ஆதரவு தேவையே இல்லை, நீ வேணா உன் மாமனாருக்கு வந்து போட்டுக்க, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரணி மட்டும் போகிறாங்க. அண்ணா கோவப்படுன கோவப்படுன, ஏய் நல்லா இருக்கிற குடும்பத்தை ஏண்டி இப்படி பண்ணுறீங்க, பின்ன சுவாரஸ்யமே இல்லாமல் போகுது. பரணியை போட்டு திட்டுன, நீ எப்படி இருந்தாலும் கோவப்பட்டனா நிச்சயம் வந்து பரணி வந்து வலிக்கு வருவான்னு சொல்லும்போது இன்னும் எக்ஸ்பிரஷன் கொடு இன்னும் எக்ஸ்பிரஷன் கொடுங்குறாங்க. இதுக்கு மேலே கொடுத்தேன்னு வச்சுக்க நானே போக வேண்டியதுதான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி செமையாக வந்து கலாய்ச்சி விட்டுட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு சண்டை போடுறதுக்காக வந்து போகிறாங்க.
முத்துப்பாண்டியனை வந்து நைட்டில் வந்து எழுப்புறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. என்னப்பா அது இந்த நேரத்தில் வந்து எழுப்புறியே, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் பகலில் பேசினாதான் உன் பொண்டாட்டி எல்லாத்தையும் கேட்டுட்டு உன் அண்ணன்கிட்ட வந்து பத்தி வச்சிட்றாள்ல நம்ம சண்முகத்துக்கிட்டையும் பரணிக்கிட்டையும், அதனால தான் நான் வந்து பகலில் எதுவுமே பேச முடியாமல் இருக்குது. இது இவ்வளோ பெரிய வீடு, நான் கஷ்டப்பட்டு கட்டினேன், ஆனால் ஒரு விஷயம் பேசணுன்னா கூட என்னால் முடியல பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஏய் ஸ்டேஷனில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து வச்சியடா, அது பத்திரமா இருக்கான்னு தெரிய வேணாமா? அச்சோச்சோ ஆமாம்ப்பா, அதை கண்டிப்பாக வந்து அங்கேருந்து எடுக்கிறதுக்கெல்லாம் பாசிபிளே இல்லை, ஆனால் அது அங்கே தான் இருக்குங்கிற விஷயத்த மட்டும் இங்கேருந்தே கண்காணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அங்கே என்னடா இருக்குது? கேமரா இருக்குப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல டெக்னிக்கலாக. நம்ம முத்துப்பாண்டி எல்லாமே ஓகே தான்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை. டேய் அதை கொஞ்சம் கவனமாக வந்து எடுக்க முயற்சி பண்ணுறா, இல்லாட்டி பிரச்சனையாக போகுதுன்னு பயப்படுறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.